வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குரு அருளாலும் இறை அருளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வேண்டும். உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ராசி பலனில் இன்றைய நாளுக்கான முதலாவது விடயமாக பஞ்சாங்கம் விவரங்களை பார்ப்போம். திருக்கணித அடிப்படையிலான விவரங்கள். ஸ்ரீ குரோதி வருட மார்கழி மாதம் 27ஆம் நாள் சனிக்கிழமை, ஆங்கிலத்தில் 11/1/2025. இன்றைய நாளுக்கான திதி வளர்ப்பிறை காலை 8:22 முதல் துவாதசி திதியும் அதன் பின் திரியோதசி திதியும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் மதியம் 12:30 வரை ரோகிணி நட்சத்திரமும் அதன் பின்பு மிருகசீச நட்சத்திரமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நாம யோகம் காலை 11:49 வரை சுப்ர நாம யோகமும் பின்பு பிராமிய நாம யோகமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான கரணம் காலை 8:22 வரை பாலவ கரணமும் பின்பு இரவு 7:27 வரை கௌளவ கரணமும் அதன் பின் தைத்துளை கரணமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகம் மதியம் 12:30 வரை அமிர்த யோகமும் பின்பு மரண யோகமும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 8:15 முதல் 9 மணி வரையும் மாலை 4:30 முதல் 5:30 வரையும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான ராகு காலம் 9:22 முதல் 10:50 வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான யமகண்டம் மதியம் 1:47 முதல் 3:15 வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான குளிகை நேரம் காலை 6:26 முதல் 7:54 வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான சூலம் கிழக்கு திசையில் காணப்படுகிறது. சூலத்துக்கான பரிகாரம் தயிராகும். இன்று கிழக்கு திசையை நோக்கி அவசியமான முக்கியமான காரியங்களுக்கு பயணப்பட வேண்டிய நிலை இருந்தால் தயிரை தானமாக கொடுத்துட்டு இன்று உங்கள் காரியங்களை செய்யலாம், காரியங்களுக்கு செல்லலாம். இன்றைய நாள் சனி பிரதோஷம். பிரதோஷம்னா என்ன? பிற சக தோஷம்னு வாங்க. பிறராலும் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய சில தோஷங்களை நிவர்த்தி செய்து கொள்ள இன்னைக்கான நாளை பிரதோஷ நாள்னு சொல்லுவோம். இந்த பிரதோஷ நாளில் உங்களுக்கு மாலை நேரத்தில் உங்களுக்கு பூஜைகள், அபிஷேகங்கள் கோயில்களில் நடக்கும். இதை விஷக்காலம்னு சொல்லுவோம். இந்த விஷக்காலத்தில் உணவுகளை உண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ஏகாதசி நேரத்தில் உணவை விரதம் இருக்கணும்னு நாம் சொல்லியிருக்கோம். அதற்கு பிறகு விரதத்தை முடித்து அடுத்த நாள் ஒரு இலகுவான சாப்பாடுகள், அதாவது மெதுவான சாப்பாடுகளை நம்ம சாப்பிட்டு உண்ட பிறகு மீண்டும் திரியோதசி அன்னைக்கு அந்த விஷத்திலிருந்து முழுமையாக வெளிப்பட முடியும். உடலில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மைகள் வெளிப்பட்டு அதிலிருந்து விடுபட்டு, அதாவது எங்கள் உடலை விட்டு அந்த நச்சுத்தன்மைகள் வெளியாகும். அதுக்கு தான் ஏகாதசி, துவாதசி, திரியோதசிங்கிற திதிகள் அடுத்தடுத்து வந்து இந்த தோஷ நிவர்த்திக்கான காலமாக, அதாவது உடலில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையான பொருட்களை வெளியேற்றக்கூடிய காலமாக இந்த காலத்தை நம்ம வச்சுருக்கோம். அதனால் அந்த விஷக்காலத்தில் எந்த உணவுகளும் உண்ணாமல் இருக்கிறது சிறப்பு. இன்று சிவனுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கிறது. அடுத்து இன்றைய நாளில் குடும்பத்தில் ஏற்படும் சில சண்டை சச்சரவுகளை பேசி தீர்த்து கொள்ளலாம். கணவன் மனைவியிடம் இருக்கக்கூடிய சில மனசஞ்சலங்களையும் மனக்குழப்பங்களையும் இன்றைய நாளில் நீங்கள் பேசுவது சிறப்பாக இருக்கும். மற்றும் அதன் பின் நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா வெள்ளோட்டங்கள், படகு வெள்ளோட்டங்கள் செய்யக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் இருக்கிறது. மற்றும் குடும்ப வீட்டு அத்திவாரங்களையும் இன்றைய நாளில் இடலாம். இன்றைய நாள் உங்களுக்கு இது போன்ற சிறப்பு காரியங்களை செய்யலாம். அடுத்ததாக இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். முதலில் மேச ராசி. மேச ராசியை பார்த்தீங்கன்னு சொன்னால் நெருப்பு ராசி. எப்பையும் உஷ்ணமாகவும் சூடாகவும் இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த மேசராசிக்காரர்கள். இன்றைய நாளில் அவங்களுக்கு சில சில மன ஆசைகள், ஆள் மனசில் நிறைய ஆசைகள் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். அது மேசராசிகளுக்கு இன்னைக்கு அந்த ஆசைகளில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி மூலம், மனைவி கணவன் மூலம் அதுக்கு தடைகளும் பிரச்சனைகளும் ஏற்படும். அதனால மனக்குழப்பங்களும் ஏற்படும், சஞ்சலங்கள் ஏற்படும். இந்த சஞ்சலங்களால் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளும் குழப்பத்தினாலும் இதனால் வேதனையும் இதை மட்டும் சில தொழில்களில் தடைகளும் ஏற்படும். நீங்கள் செய்யும் காரியங்களையும் சில தடைகள் ஏற்படுது. அந்த தடையிலேருந்து நீங்கள் அப்படியே விடுபடணும். அதுக்கு அமைதியே இருக்கணும்.
எப்பயும் அமைதியாக இருந்துட்டிங்கன்னா இந்த கணவன் மனைவி பிரச்சனையிலேருந்து நீங்கள் இருக்கலாம். அடுத்தது எதிர்பார்க்குற லாபத்தை பெற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதுவும் உங்களோட பார்ட்னர்ஸ், பங்குதாரர்னு சொல்லக்கூடியவங்க, அவங்க மூலியமாக ஏற்படும். அதனால் கொஞ்சம் தொழில்லையும் அவதானத்தோடு இருக்கணும். அதிகம் ஆசைப்படாமல் இருக்க வேண்டிய நாளாக இன்றைய நாள் இருக்கிறது. இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைச்சுக்கொள்ள மகாலட்சுமி வழிபாட்டையும் சிவபெருமான் வழிபாட்டையும் செய்வதன் மூலியமாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். அடுத்து ரிஷப ராசியை பார்ப்போம். ஆடம்பர பிரியர்கள், களியாட்ட பிரியர்கள் எல்லாம் சொல்லலாம். ஆனால் தூய்மையான மனம் கொண்டவர்கள். அப்படிப்பட்ட ரிஷபராசினியர்களே, இன்று உங்களுக்கு நீங்கள் செய்யும் தொழிலில் சில சில குழப்பங்கள் ஏற்படும். மேலதிகாரிகள் உங்களை போட்டு இன்றைக்கி வதைக்க போகிறாங்க. இதனால் மன சஞ்சலம் அடையும். உடம்புல சோர்வு அதிகமாக இன்றைக்கி காணப்படுது. அந்த சோர்வுனாலேயே நீங்கள் மனக்குழப்பம், எந்த வேலையும் செய்ய முடியாத ஒரு தன்மை, சில நேரங்களில் எதிரிகளை சம்பாதிச்சக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இன்றைக்கி ஏற்படுத்திக்கொள்ளும். அதனால் அமைதியையும் பொறுமையும் நிதானமும் இன்றைக்கி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. இதை நீங்கள் தெளிவாக இருந்துட்டீங்கன்னா இன்றைய நாளை தெளிவாக இப்படித்தான் உங்களுக்கு ஏன் காலையிலேயே ஒருத்தன் வந்து இன்றைக்கி உனக்கு பிரச்சனைன்னு சொன்னால் உங்கள் மனசு எவ்வளோ சஞ்சலடையும்னு எனக்கு தெரியும். ஆனால் அதை நீங்கள் வந்து எப்படி பார்க்கணுன்னா, இன்றைக்கி எனக்கு பிரச்சனை வரப்போகுது, அதனால் முன்னெச்சரிக்கையாக இருப்பதுக்கு தான் இன்றைக்கி நாங்கள் இந்த விஷயத்தை சொல்கிறோம். இன்றைக்கி இந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் விடுபட்டு கொள்கிறதுக்கு நீங்கள் காளி, துர்க்கை, மாரியம்மன் போன்ற பெண் தெய்வங்கள் வழிபாட்டையும் செய்வதன் மூலியமாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமையும். அடுத்தது மிதுன ராசி நேயர்கள். உங்களுக்கு தொழிலில் மார்க்கெட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது சேல்ஸ், விற்பனை முகவர் அப்படிங்கிறவங்கெல்லாம் இந்த மிதுன ராசியில் அதிகமாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு பேச்சு ஆற்றல் திறமைகள் எப்பயுமே அதிகமாகவே இருக்கும். எந்த விஷயத்தையும் பேசியே அசால்ட்டாக அதை கிளியர் பண்ணிட்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட மிதுன ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ஒரு தொல்லை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. உங்களோட ஆசைகளால் சில பிரச்சனைகள் வரக்கூடியதாக இருக்கிறது. பூர்வீக சொத்துக்களில் சில பிரச்சனைகள் வரும். குலதெய்வ கோயிலில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை உருவாக்கி வச்சுருப்பாங்க.
அப்போ அதுக்கு நீங்கள் வந்து தயாராகணும். குலதெய்வ கோயிலுக்கு இன்றைக்கி நீங்கள் போயிட்டு வர்றது நல்லது. போயிட்டு குலதெய்வத்துக்கிட்ட நல்ல சிறப்பாக வழிபட்டு வரும் மூலியமாக இன்றைக்கி உங்களுக்கு ஒரு நாள் ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். எங்களுக்கு குலதெய்வம் தெரியலை அப்படின்றவங்க உங்கள் முன்னோர்கள் அப்படின்னு சொல்லப்படுற உங்கள் குடும்பத்தில் இறந்தவங்கள ஃபோட்டோவிட்ட ஒரு படத்தை பார்த்தோ அவங்க முன்னாடி போய் இருந்து அவங்கள நினச்சி இன்றைக்கி இன்றைய நாளை சுகமான நாளை அமைச்சு கொடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறது நல்லது. இன்றைய நாளை மேலும் நல்ல நாளாக மாற்றிக்கொள்கிறதுக்கு மகாலட்சுமி வழிபாட்டும் ஐயப்பன் வழிபாடும் செய்யலாம். மற்றும் சிவபெருமான் வழிபாடு செய்வதன் மூலியமாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு, அதிலும் முக்கியமாக பைரவர் வழிபாடு செய்வதன் மூலியமாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான வழிபாடு நாளாக அமையும். அடுத்து கடகராசி நேயர்களே. கடகராசியை பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்பயுமே ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க, அப்படியே ஓடிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க ஒரு நீர் ராசி, அப்படியே வழுக்கி போய்கிட்டே இருந்துருவாங்க. அப்படிப்பட்ட கடகராசி நேயர்களே, இன்றைக்கு உங்களுக்கு ஒரு யோகமான நாள். தாயால் சில மகிழ்ச்சிகரமான விடயங்கள் நடக்க போகுது. உங்கள் தாயினுடைய சகோதரிகள் சகோதரர்கள் இன்றைக்கி திடீர்னு உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. வந்து உனக்கு இந்த மாதிரியான ஒரு வேலையை ஏற்பாடு பண்ணியிருக்கேன், இல்லை இப்படி ஒரு இடத்துல நீ வெளிநாடு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு ஒன்று இப்படி வந்திருக்கு, போறியா அப்படின்னு உங்கள்கிட்ட வந்து கேட்க போகிறாங்க. அதை அப்படியே டக்குன்னு பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கான வழி இன்றைக்கி தாய் வழி உறவுகள் மூலம் ஏற்பட இருக்குது. அதே மாதிரி ரொம்ப நாளாக வீடை விற்க போட்டிருக்கேன், இல்லை இப்போ வீட்டு காணியை விற்க போட்டிருக்கேன், பக்கத்தில் இருக்கிற காணிக்காரன் எனக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான், எல்லையை வகுக்கிற ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இன்றைக்கி அதுக்கான தீர்வு உங்களுக்கு கிடைச்சிரும். அது கிடைக்கிற மூலியமாக இன்றைக்கி ரொம்ப மனமகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய நாளாக இருக்குது. மற்றது கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு நெருக்கமும் அன்பும் பாசமும் இன்றைக்கி வெளிப்படும், ஒற்றுமை இருக்கும். பல நாள் பிரச்சனைகளை இன்று தீர்த்து கொள்வீங்க. இன்றைய நாள் உங்களுக்கு மேலும் நல்ல நாளாக அமைவதற்கு சிவபெருமான் மற்றும் ஆதி பராசக்தி கவசத்தை பாராயணம் செய்வது மூலியமாகவும் மற்றும் சிவபெருமான் வழிபாடு செய்வது மூலியமாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு மேலும் சிறப்பான நாளாக அமையும்.
அடுத்து சிம்ம ராசி நேயர்கள். சிம்மம் அப்படின்னாலே காட்டுக்கு ராஜா. ஏன்னா சிம்மம்னாலே சிங்கம் வந்துடுது. அப்போ சிங்கம்ங்கிறது காட்டுக்கு ராஜா ஆகிறது. அப்படி காட்டுக்கு ராஜான்னா மற்றங்களை வழி நடத்தக்கூடியவராக இருப்பார், கடமைகளை எடுத்து செய்யக்கூடியவராக இருப்பார். முகாமைத்துவம் கொள்கைகள் அவருக்கு அதிகமாகவே இருக்கும். அப்படிப்பட்ட சிம்மராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறு சிறு குழப்பத்துக்குரிய நாள். குடும்பத்தில் கணவன் மனைவி இடையிலே சில சில குழப்பங்கள் ஏற்படும். அதுவும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் மூலியமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால கணவன் இருக்கிற மனைவி, மனைவியாக இருக்கும் கணவன், உங்களுடைய சகோதர சகோதரிகளை இன்னைக்கு கொஞ்சம் அவங்களோட பேசாமல் பார்த்துக்கிட்டா நல்லது. திடீர்னு ஒரு சொந்தக்காரன் வந்து ஒரு சின்ன ஒரு உங்களோட தம்பியையோ தங்கச்சியோ பற்றிட்டு ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போயிடுவான். அது இன்னைக்கு உங்களுக்கு பெரிய பூகம்பமாக வெடிக்கும். அதனால் இந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த விஷயங்கள் உங்களுக்கு பிரச்சனைகளையும் மனக்குழப்பத்தையும் கொடுக்காமல் இருக்கணும்னு சொன்னால் நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு இன்றைக்கு கட்டாயம் செஞ்சாகணும். இந்த பிரச்சனையினால் குடும்பத்தில் ஒரு பெரிய பிரச்சனைகள் வரக்கூடாது, மனக்குழப்பங்கள் வரக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா மகாலட்சுமியும் வழிபாடு, அதுவும் விஷ்ணு லட்சுமி வழிபாடு, சிவபார்வதி வழிபாடு, குடும்பத்தோடு இருக்கிற இந்த மாதிரியான தெய்வங்களை வழிபடுறது மூலியமாக உங்களுக்கான இன்றைய நாள் நல்ல நாளாக அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அடுத்து கன்னி ராசி நேயர்கள். கன்னி ராசி புதனின் ஆட்சி பெற்ற இடம். அப்படிப்பட்ட கன்னி ராசி அறிவிலும் கூர்மையிலும் கொஞ்சம் அதிகமாகவே செயற்படக்கூடிய, ஆனால் அங்கே சில விடயங்கள் இருக்கிறது. இன்னைக்கு அவங்களுக்கு கன்னி ராசிக்கான பலனை பார்ப்போம். கன்னி ராசி இன்றைக்கு குடும்பத்தில் கொஞ்சம் குழப்பமான நாள், மன சஞ்சலங்கள் ஏற்படக்கூடிய நாள். எவனாவது ஒரு சொந்தக்காரன் வந்து உங்கள் குடும்பத்தில் கும்மி அடிச்சுட்டு போகக்கூடிய நாள். இதனால் அப்படியே குழப்பத்தோட மனக்குழப்பத்தோடையே போய் சஞ்சலத்தோடையே போய் தொழிலில் சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நாள். எல்லா இடமும் பிரச்சனை பிரச்சனைன்னு அப்படியே உங்களோட வாழ்க்கை இன்றைக்கி நாள் பூரா பிரச்சனைங்கிற ஒரு குதுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கு. அதனால இன்னைக்கு நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. பொறுமையும் அமைதியும் நிதானமும் இன்றைக்கி உங்களுக்கு இருக்கணும். வேணா மௌன விரதமே இருந்து கொள்ளுங்க. மௌன விரதம் இருக்குன்னாலும் ரொம்ப நல்லது. பேச்சுவார்த்தைகளை சரியாக செய்வது நல்லது. ரைட். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமையிறதுக்கு விஷ்ணு பகவான் வழிபாட்டையும் மற்றும் பெண் தெய்வங்களாகிய காளி, துர்க்கை வழிபாடுகளையும் அம்மன் வழிபாடு, மகாலட்சுமி, மாரியம்மன் வழிபாடுகள் செய்வது மூலியமாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமையும். துலா ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இன்று உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கொஞ்சம் உங்களுக்கு குழப்பமான நாளாக இருக்குது. என்னடா எல்லா வேலையும் நம்ம செய்கிறோம், எங்களுக்கு எங்கள் காதலில் எப்பயுமே ஒரு குழப்பம் வருது, நான் நினச்சதை செய்ய முடியாமல் இருக்குது, நான் ஒரு சந்தோஷமாக ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினச்சா அந்த விஷயத்தில் இப்படி ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு உங்களை நீங்களே போட்டு குழப்பிக்கொள்ளக்கூடிய நாளாக இருக்குது. நாங்கள் என்ன செய்கிறது, அடுத்த கட்டமாக என்ன செய்கிறது? குழந்தை விஷயங்கள், நீண்ட நாள் குழந்தை இல்லாமல் தவிக்கிறவங்க கூட இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக வேதனைப்படுறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குது. இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக மாற்றிக்கொள்வதற்கு மகாலட்சுமி வழிபாடு, சுக்கிர வழிபாடு மற்றும் குரு வழிபாடு மற்றும் தர்மசாஸ்தா வழிபாடு செய்வது மூலியமாக இன்றைய நாளை மேலும் நல்ல நாளாக மாற்றிக்கொள்ள முடியும். விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாவால் உங்களுக்கு கொஞ்சம் வீண் விரயங்கள் ஏற்படலாம், செலவுகள் அதிகரிக்கலாம். அவங்க மருத்துவ சிகிச்சைகளுக்காக நீங்கள் கூட்டிகிட்டு போகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். இதனால் கொஞ்சம் அலைச்சலும் சோர்வும் இன்றைக்கி காணப்படலாம். காணி, வீடு போன்ற விடயங்களில் சில சில மனக்குழப்பங்கள், சில சில தொந்தரவுகள், தடைகள் இன்றைக்கி வந்து சேரும். அதிலிருந்தும் நீங்கள் உங்களை காப்பாற்றிக்கொள்ளணும். அதனால் அமைதியாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டிய நாளாக இன்றைய நாள் துலா ராசி விருச்சிக ராசி நேயர்களுக்கு காணப்படுகிறது. இன்றைய நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்வதற்கு தர்மசாஸ்தா வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, அதிலும் வைரவர் வழிபாடு செய்வதன் மூலியமாகவும் இன்றைய நாளுக்கான பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபட்டு கொள்ளலாம். அடுத்ததாக தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாள். சகோதரர் வழி மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான நாளாகவும் இருக்க போகுது. ரொம்ப நாள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த தொழிலில் லாபத்தை இன்றைக்கு நீங்கள் அடைய போகிறீங்க. இன்னும் மனசுக்குள்ளே ரொம்ப நாள் பூட்டி வச்சுக்கிட்டு இருந்து, அடே இதை செய்ய முடியலையே, இதனால் எனக்கு என்ன பிரச்சனை நடக்குது இல்லையே, மற்றவங்களாம் இதை செஞ்சுட்டு போகிறாங்க அப்படின்னு பூட்டி வச்சிருந்த நிறைய ஆசைகள் இன்றைக்கி பூர்த்தி ஆக போகுது. உங்களோட முயற்சிகள் சக்ஸஸ் ஆக போகுது.
எதிர்பார்த்த லாபத்தை இன்றைக்கி நீங்கள் அடைய போகிறீங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. இன்றைய நாளை மேலும் சிறப்பான நாளாக அமைச்சுக்கொள்ள முருகப்பெருமான் வழிபாட்டையும் சிவபெருமான் வழிபாட்டையும் சனி பகவான் வழிபாட்டையும் செய்வதன் மூலியமாக இன்றைய நாள் சிறப்பான நாளாகவும் நல்ல நாளாகவும் உங்களுக்கு அமையும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்று தொழிலுக்காக வேண்டி நீங்கள் குடும்பத்தில் இருக்க இருப்பை செலவழிக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அந்த ஒரு பொருளை வாங்க வேண்டிய நிலைமைகள், இருக்கிற ஒரு கருவி பழுது அடைஞ்சிருச்சு, ரிப்பேர் ஆயிருச்சு, அதை வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணி ஆகணும், அதாவது அதை மாற்றி ஆகணும். அதனால கையில் இருக்கிற இருப்பை, அதாவது வீட்டிலேருந்து இருப்பை கொண்டு போயிட்டு அதுக்கு நீங்கள் செலவழிக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அப்படி சூழ்நிலை வர்றது மூலியமாக குடும்பத்தில் சில சச்சரவுகள் ஏற்படும். அந்த சச்சரவுகளிலிருந்து விடுபட்டு கொள்வது நல்லது. இன்றைக்கி ஒரு சின்ன தடை வந்தாலும் கொஞ்சம் அமைதியாக இருந்து யோசிங்க. இன்றைக்கே அதை செய்யணுமா, இன்னொரு நாள் நாளைக்கு செய்தால் பரவாயில்லையா, இது இப்போ ஒரு முக்கியமாக இருக்குதா அப்படின்னு யோசிங்க. எப்பயும் ஒரு தொழில் தேவைக்காக வேண்டி இருப்பை உடனடியாக செலவழிக்காதீங்க. அது உங்களுக்கான சில பிரச்சனைகளையே உருவாக்கும். குடும்பத்திலையும் சில மனக்கசப்புக்கள், ஒரு தொந்தரவுகள் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்துடும். அதனால் கொஞ்சம் அமைதியை கடைப்பிடிக்கும், நிதானத்தோட யோசித்து சிந்திச்சு செயற்படுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைய சிவன், பார்வதி மற்றும் சனி பகவான் வழிபாடு செய்வது மூலியமாகவும் மற்றும் மகாவிஷ்ணு வழிபாடு செய்வது மூலியமாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி. கும்பராசி இன்னைக்கு அப்பாவுக்கு சில சில உடல் உபாதைகள் ஏற்படலாம். அதனால் நீங்கள் மனம் உடையக்கூடிய நிலைகள் ஏற்படலாம், மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். அதனால் கொஞ்சம் அப்பாவுக்கு ஏதாவது ஒரு உடலில் உபாதைகள் வருதுன்னா இருந்ததுன்னா இன்றைக்கி உடனடியாக ஒரு முயற்சி எடுத்து அதுக்கான சிகிச்சை எடுக்கிறது ரொம்ப நல்லது. அந்த சிகிச்சை எடுக்கிறது நல்லது. அடுத்து தந்தை ஏதாவது உங்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லிட்டா அதை பற்றி ரொம்ப சிந்திக்காமல் இருக்கிறது நல்லது. அதை போட்டு மனசுக்குள்ளேயே சிந்திச்சுக்கிட்டு அப்படியே மனக்கவலைகளுக்குள்ளும் ஒரு அச்சத்துக்குள்ளேயும் வேதனை இப்படி பண்ணிட்டதே, என்னால் சொல்ல முடியலையே, இப்படி சொல்கிறாங்களே, என் திறமைகள் வெளிப்படுதில்லையே, இவர்கிட்ட நான் பேச்சு கேட்க வேண்டிய இருக்கே, அதுக்காக வேண்டி நீங்கள் ஒரு எதிர்வினையை ஆட்ட போகாதீங்க.
நிதானமாக இதற்கு நம்ம சரியாக என்ன செய்கிறோன்னு சிந்திங்க. சிந்திச்சு அதுக்கான தெளிவான ஒரு முடிவு எடுத்து அமைதியாக செயற்படுங்க. யாராவது அப்பாவாக இருக்கலாம், அப்பா வழியில் இருக்க உறவுகளாவது ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னால் படக்குன்னு ஒரு வார்த்தையை பேசுகிறாங்க. இப்படியுமே அது உங்களுக்கு மன சஞ்சலங்களை உருவாக்கும். சரி அப்படிங்கிற மாதிரி போகிறதுக்கு பாருங்கள். இன்றைய நாளை உங்களுக்கு நல்ல நாளாக மாற்றிக்கொள்ள சிவபெருமான் வழிபாட்டையும் மற்றும் சனி பகவான் வழிபாட்டையும் செய்வதன் மூலமாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்கள், ரொம்ப நாளாக வீசாவுக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க வெளிநாட்டு பயணத்துக்கு. இன்று உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சுற்றுலா போயிட்டு வரலான்னு நினைக்கிறீங்க, ஒரு ஊருக்கு போகலாம், ஒரு இடத்துக்கு போகலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக திட்டத்தை தீட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கான வாய்ப்பு இன்றைக்கி உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி ரொம்ப நாளாக அதிர்ஷ்ட சீட்டுகள் எடுத்துக்கிட்டு இருக்காது, லாட்ரி சீட்டு, குதிரை பந்தயம் அப்படிங்கிறவங்க போகிறவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி ஏதோ உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைப்பதற்கு, அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாள் இன்னும் யோகம் நாளாகவும் அதிர்ஷ்ட நாளாகவும் மாற்றிக்கொள்ள நீங்கள் சிவபெருமான் வழிபாட்டையும் தர்மசாஸ்தா வழிபாட்டையும் அதிர்ஷ்டத்திற்காக லட்சுமி வழிபாட்டையும் செய்வதன் மூலியமாக இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான யோகமான நல்ல நாளாக அமையும். அடுத்ததாக இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் கர்வமின்மை. முதல்ல கர்வம் ஏன் ஏற்படுதுன்னு பார்ப்போம். ஏன்னா தான்கிட்ட இருக்கிற விஷயத்தை மற்றவங்க மதிக்கணும், நான் செய்கிற காரியத்தை மற்றவங்க போற்றணும், பேர் புகழ், இதுக்காண்டி தான் அந்த கர்வம்ன்றது ஏற்படுது. இது கர்வம்ங்கிறது ஒரு தீய குணமாகும். இது கிட்டத்தட்ட மனதை அரிக்கின்ற ஒரு நோயாகும். நம்ம ஏன் மற்றவங்க மதிக்கிற மாதிரி இருக்கணும், மதிக்கிற மாதிரி வாழணும். ஆனால் அதை நம்ம ஏன் அவங்ககிட்ட எதிர்பார்க்கணும்? நீங்கள் என்ன மதிக்கணும், என்ன புகழணும், நான் இப்படி செய்கிறேன் அப்படி செய்கிறேன், என்னை பாராட்டுங்க, இதெல்லாம் எதிர்பார்க்குறதுங்கிறது ஒரு விதமான நோய், தீய குணம். நாங்கள் எதிர்பார்க்குற ஒரு கௌரவத்தை மரியாதையை ஒருத்தர் கொடுக்கல அப்படின்னா அவர் மேலே கோபம் வரும். அந்த கோபம் என்ன நடக்கும்? அவரை விரோதியாக பார்க்க சொல்லும். இப்படி விரோதிகளை நீங்கள் சந்திச்சுக்கிட்டு போவீங்க. விரதத்துவம் வளரும், குரோதம் வளரும். அப்போ சாதாரணமாக நம்ம ஒரு கர்வத்தை கொள்கிறோம், அது எங்களை யாரோ புகழணும் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த புகழ்ச்சி எங்களுக்கு கிடைக்கலன்னு மனசு வேதனைப்படுது, அதனால கோபம் வருது, அப்புறம் விரோதம் குரோதம்னு வளருது. அப்போ எவ்வளோ பெரிய ஒரு சங்கிலி பிழைப்பு இந்த வளர்ந்துக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். இதனால என்ன நடக்கும்? உங்கள் மனசு அமைதி ஆகாது, மகிழ்ச்சி ஆகாது. அதையே நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ ஒரு மனிதனாக இருந்தால் மகிழ்ச்சியோடு வாழணும். அப்போ என்ன செய்யணும்? தனக்குன்னு சில குறைகள் இருக்குது, அந்த குறைகளை இனம் காணணும். ரைட்டு, நானும் மற்ற மனுஷன் போல தான், நானும் இங்கே இருக்க எல்லாரும் போல தான், நானும் ஒரு சாதாரண மனுஷன், எனக்குன்னு சில பொறுப்பு இருக்குது, நான் அதை செய்கிறேன், கடமை இருக்குது, நான் அதை செய்கிறேன், அவ்வளோதான். என் குறைகளை நான் கண்டேன், அதை நிவர்த்தி பண்ணுறேன், அப்படியே வாழ்க்கையில் முன்னேறி போய்கிட்டே இருக்கணும். அப்போ ஒரு மனுஷனுக்கு கர்வம் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. அது ஒரு தீய குணம். இந்த கர்வம் தற்பெருமைங்கிற ஒரு அடிப்படையிலிருந்து இந்த கர்வம் உருவாகுது. அப்போ முதல்ல தற்பெருமையை நம்ம சரி பண்ணிக்கிட்டு அந்த தற்பெருமையிலிருந்து போகிற கர்வத்தை அப்படியே இல்லாமாக்கிட்டோம்னா எங்களுக்குள்ள நல்ல எண்ணங்கள் துளிர்விட ஆரம்பிக்கும். மற்றவங்களையும் நட்பு பாராட்ட ஆரம்பிச்சிடும், மற்றவங்களையும் மதிக்க ஆரம்பிச்சிடும், அன்பு செலுத்த ஆரம்பிச்சிடும். இதுதான் இன்றைய வாழ்க்கைக்கு தேவை. இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்தித்ததில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் நாளை இதே நேரத்தில் ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.